வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் விருச்சிக ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மிகவும் ஒரு அற்புதமான ஆண்டாக தான் இந்த வருஷம் உங்களுக்கு போயிடுமே. என்னென்னா, இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சா அதாவது கிரக நிலைகள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ரா ஆரம்பமே உங்களுக்கு சுக்கிரன் வந்து ராசியில் இருக்கார். அது ஒரு ஒரு மாதம் இருப்பார். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு யோகமான ஒரு அமைப்பில் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிநாதர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை மாதமாக ரெண்டாம் இடத்துலையும் ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துலையும் பரிவர்த்தனை ஆகுறாங்க. உங்கள் ராசிநாதரும் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஒரு ஒன்றரை மாதம் பரிவர்த்தனை மூலியமாக ஒரு நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. குரு பார்வை வந்து ரெண்டாம் இடத்து மேலே உழுது, அது உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். சரிங்களா? ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிநாதரும் சூரியனும் பட்டு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதாவது பத்து கூடியவர் ரெண்டாம் இடத்துல, தொழில் ஸ்தானாதிபதி ரெண்டாம் இடம், அதுவும் உங்களுக்கு நல்ல மேன்மையான அமைப்பு இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போதே. அடுத்து வந்து மூணாம் இடத்துல அதிபதி நாலாம் இடத்துல, ஸோ நாலு கூடியவரும் அவர் தான் சனி பகவான். ஸோ முயற்சி ஸ்தானாதிபதி ஆட்சியாக இருக்கார் இந்த வருஷம் ஃபுல்லாகவே. அப்போ இந்த வருஷம் ஃபுல்லாகவே உங்களோட புது புது முயற்சிகள் நீங்கள் எடுப்பீங்களே, அது மூலியமாக வெற்றிகளும் அடைவீங்க. இதுதான் இந்த வருஷத்துடைய உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அது ஒரு அமைப்பு நல்லாயிருக்கு. அடுத்து அஞ்சாம் இடத்து ராகு. அந்த அஞ்சாம் இடத்து ராகு வந்து குழந்தைங்க மூலியமாக சின்ன சின்ன ப்ராப்ளம் பண்ணுவாரே தவிர, ஆனால் வந்து பெருசாக இருக்காது அந்த ப்ராப்ளம். ஏன்னா அவர் குருவுடைய வீட்டில் இருக்கார். அதே நேரத்தில் அதை நான் சொல்லக்கூடிய பரிகாரம் பரிகாரம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த பரிகாரம் மூலியமாக அவர் வந்து கொஞ்சம் நிவர்த்தி ஆகிடுவார். ஸோ அதுவும் உங்களுக்கு வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திடும். அடுத்து ஆறாம் இடத்துல ரா குரு பகவான் இருக்கார். ஆறாம் இடம் சுபத்துவம் ஆகிட்டுருக்கு. ஸோ வேலை இல்லாதவங்களும் வேலைலாம் நீ அதாவது வேலை எப்போவும் கிடைச்சிருக்கும். ஏன்னா ஒரு வருஷமாக இருந்துட்டுருக்கார். அதனால் வேலை இல்லாதவங்களாம் வேலை கண்டிப்பாக உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ராகு வந்து ஆறாம் இடத்துல இருந்தார். அதே மாதிரி சனி இதே நாலாம் இடத்துல தான் இருந்தார். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருந்தார். இருந்து ராசியை பார்த்தார். பார்த்து உங்களுக்கு அதாவது ராசியை மட்டும் பார்க்கல, அவர் ஒன்பதாம் இடத்தையும் பார்த்தார், லாபத்தையும் பார்த்தார், ராசியும் பார்த்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் வந்து பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. அது அஞ்சு மாதம் வரைக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசியை பார்ப்பார், உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை பார்ப்பார். அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருந்த விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து உங்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்குது. ஏன்னா முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாருல, லாப வீடை பா இப்போ வந்து லாப வீடை பார்த்தாலும் முயற்சி ஸ்தானத்தையும் சேர்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாதிரி வரும். ஏன்னா முயற்சி எடுக்கணும்ல. நம்ம முயற்சி வந்து போன வருஷம் அவ்வளோ எடுக்க மாட்டோம், எடுத்துருக்க மாட்டோம். முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சியிலே இருந்தாலும், அதாவது சனி பகவான் இருந்தால் கூட குருவால் மூணாம் இடத்தை பார்க்கப்படும் போது ஒன்றும் கொஞ்சம் வெற்றிலாம் கிடைக்கும்போது உங்களை வந்து ஒரு புகழ் இதெல்லாமே கொடுக்கும். அப்போ மூணாம் இடத்தை ஆட்சியாக இருக்கும்போது இந்த குரு வந்து மூணாம் இடத்தை பார்க்கும்போது புகழ் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. பிற்பாதியில் அஞ்சாம் மாதத்துக்கு அப்புறம் பிற்பாதியில் இருக்குது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் அவர் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. லாப வீட்டில் கேது பகவான் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த வருஷம்.
அப்போ இந்த வருஷம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஆண்டாக இருக்க போகுது. போன வருடத்தை விட இந்த வருடம் உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஆண்டு. அது என்னென்னா, ஆறாம் இடத்துல இருக்க குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல போயிட்டு உங்கள் ராசியை பார்ப்பார், பதினோராம் இடத்தை பார்ப்பார், மூணாம் இடத்தை பார்க்குறது. இது ஒரு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். அதே மாதிரி மாதம் ஆரம்பத்தில் வந்து உங்கள் ராசிநாதர் வந்து ரெண்டாம் இடத்துலையும் அடுத்து வந்து மூணாம் இடத்துலையும் இருக்க போகிறாரு. இது வந்து ஒரு மூணு மாதம் இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதர் வந்து உச்சமாவார். உச்சமாகி ஆறாம் இடத்தையும் பார்ப்பார், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தையும் பார்ப்பார், பார்த்து பத்தாம் இடத்தையும் பார்ப்பார், தொழில் ஸ்தானத்தையும் பார்ப்பார் உங்கள் ராசிநாதர் ஒன்றரை மாதம். ஸோ இது வந்து இந்த ஸ்டார்டிங் ஒரு மூணு மாதமாகவே உங்களுக்கு நல்ல ஸ்பீடில் இருக்கும், நல்ல வளர்ச்சி அடையும். அதாவது ஓப்பனிங்லேயே விருச்சிக ராசிக்காரங்க ஓப்பனிங்லேருந்தே வளர்ச்சியான சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கும். என்னென்னா இந்த மாதம் பிறப்புலேருந்தே உங்களுக்கு பெரிய ஒரு அதிர்ஷ்டமான காலங்கள். ஏன்னா பிறக்க ஒரு நாலு நாள் முன்னாடி தான் உங்கள் உங்கள் ராசிநாதர் உங்கள் ராசியை விட்டு ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. போய் ரெண்டாம் வீட்டு அதிபதியுடைய பார்வையை வாங்கி ரெண்டாம் வீட்டு அதிபதியும் அஞ்சாம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை ஆகுறாங்க. ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதி உங்கள் ராசிநாதர் ஆறு ஆறு வீடாம் இட தொடர்பு கொள்கிறார். அப்போ எதிரிகளே இல்லாமல் ஆக்கிடுவார். மாதம் ஆரம்ப வருஷம் பிறந்த உடனே எதிரியே இல்லாமல் நிலைமைக்கு கொண்டு வந்துடுவார். அதுக்கப்புறம் என்ன, எதிரியே இல்லாமல் நிலைமை கொண்டு வந்துட்டாலே போதுமே. எதிரிங்கிறது என்னெல்லாம் கேட்குறீங்கன்னா, நோயும் எதிரி தான். ஒருத்தர் காசு வாங்கினாலும் அதுவும் எதிரி தான். நம்ம வந்து ஒரு ஒரு ப ஒரு படிப்பு சரியாக வரல, அந்த வராமல் இருக்கக்கூட அந்த எதிரி ஸ்தானம் மாதிரி தான் நம்ம யோசிக்கணும். தீராத நோய் இருக்குன்னா அதை தீர்த்து வச்சிடும். அந்த நோய் இல்லாத மாதிரி எங்கே இருக்கோ அந்த அந்த நோயை கண்டுபிடிச்சி அதுக்குண்டான க கரெக்டான மெடிசன் எடுக்க வச்சு அது ஃபுல்லாகவே க்யூர் பண்ணி உங்களை அற்புதமான அமைப்பை அதை கொண்டு வந்துடும். அதே மாதிரி நோயை வந்து கிளியர் பண்ணுறதுல ஒரு கடன் கொடுக்க வேண்டியிருக்கு, கடன்காரங்க உங்களை தொந்தரவு பண்ணுறாங்க, இல்லை ஒரு வே ஒரு கேஸ் நடக்குது உங்கள் மேலே, ஒரு வழக்கு போய்கிட்டுருக்கு. சரி, இந்த வழக்கு எல்லாமே உங்கள் பக்கமாக சாதகமாக அமைஞ்சு உங்களுக்கு வெற்றியை தேடி தந்துடும். ஏன்னா அதான் வந்து பார்த்திங்கன்னா குருவும் உங்கள் ராசிநாதரும் பரிவர்த்தனை ஆன ஒரு அமைப்பில் இருக்கும். என்னென்னா உங்கள் ராசிநாதர் ஆறுக்குடையவர் நல்ல சுபத்துவமாகியிருக்கார். ஆறாம் இடத்துல இருக்க குரு வந்து உங்கள் ரெண்டாம் இட அதிபதியோட பரி அதாவது ரெண்டாம் வீட்டில் இருக்க உங்கள் ராசிநாதரோட பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. அப்போ உங்கள் ராசிநாதர் ஆறாம் இடத்துக்கு போயிடாரு. ஸோ வெற்றிகள் மேலே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே குரு வந்து அஞ்சாம் அதாவது இப்போ உங்கள் ராசிநாதர் ஆறாம் இடத்துக்கு பரிவர்த்தனை ஆகி போகும்போது உங்கள் ராசிநாதர் ஒரு மூ ஒரு ஒன்றரை மாதம் கழித்து திருப்பி என்ன பண்ணுவார்னா மூணாம் இடத்துல போய் வெற்றி ஸ்தானத்தை போய் உட்காருவார். அப்போது உச்சமாவார் அங்கே போய்ட்டு. அப்போ விருச்சிக ராசிக்கு இதை விட ஒன்று கொஞ்சம் பல மடங்கு பலமாகும். ஆறாம் இடத்தோட தொடர்பு கொள்ள மாட்டார். ஆனால் மூணாம் இடம்ங்கிறது என்ன, வெற்றி கொடுக்கக்கூடிய இடம். ஸோ வெற்றி ஸ்தானத்தை வந்து உங்கள் ராசிநாதர் உட்காந்து உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதத்தை கொடுப்பார். அப்போ அத்தனை விஷயங்களும் வரக்கூடிய காலகட்டங்களும் உங்களுக்கு வந்து முதல்ல ஒரு மூணு மாதம் மிகவும் ஒரு அற்புதமான அமைப்பில் போயிடும். அடுத்து நாலாம் இடத்தோட சனி பகவானோட ஜாயின் பண்ணுவார். அந்த வருடம் மட்டும் அந்த அந்த மாதம் மட்டும் ஒரு ஒன்றரை மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும், அது உணர்வீங்க. ஸோ மூ அதாவது செவ்வாய், நான் அதை மாத பலன் நான் போடும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். செவ்வாய்ங்கிற ஒரு ராசிநாதர் வந்து சனி கூட இணையும் போது ஸ்ட்ரகிள் ஆவார். கொஞ்சம் வந்து அந்த டைமில் வந்து உங்களை உங்கள் மனசே உங்களுக்கு அழுக்கான மாதிரி ஒரு ஃபீல் வரும். உங்களுக்கு சரியான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலை கொண்டு வரும். ஏன்னா உங்கள் உங்கள் ரா அதாவது குருவும் மறைஞ்சிருப்பார் அந்த காலகட்டத்தில். உங்கள் ராசிநாதரும் சனியோட போய் இணைஞ்சிருப்பார். ஸோ அது கொஞ்சம் ஒரு மய ஒரு நெகட்டிவான காலகட்டங்கள் அது உங்களுக்கு. அதுக்கடுத்து அதே உங்கள் ராசிநாதர் போய் நாலாம் இடத்துல, அதாவது உங்கள் ரா அஞ்சே ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போய் உட்காருவார் எங்கள் குருவுடைய வீட்டில். அப்பவும் வந்து பார்த்திங்கன்னா ராகுடைய பிடியில் இருப்பார். ஆனால் அந்த காலகட்டம் வந்து குரு பார்வை உங்கள் ராசி மேலே விழுந்துடும். அது அது கொஞ்சம் ஒரு நல்ல அமைப்பு. இப்போ எப்படி ஒரு மூணு மாதம் உங்களுக்கு ஓப்பனிங்கில் சூப்பராக இருக்குன்னு சொன்னோம், அதே மாதிரி ஒரு மூணு மாதம் கொஞ்சம் டவுனில் இருக்கும். அது வந்து குரு பார்வை கிடைக்காத வரைக்கும். குரு பார்வை ராசி மேலே விழுந்துருச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் ப்ராப்ளம் கிடையாது, ஓரளவு நன்மைகள் கிடக்கும். அதாவது ராசிநாதர் கொஞ்சம் மைனஸாக இருந்தாலும் ராசி வந்து பலமாக இருக்கும்போது ஓரளவு நன்மையாக இருக்கும். அதுக்கடுத்து குரு உங்கள் ராசிநாதர் ஆறாம் இடத்துல போய் மறைவார் உங்கள் ராசிக்கு. அப்போ மறைய ஸ்தானம் வந்து உங்களுக்கு வந்து யோகமாக அமையும். ஏன்னா ஒன்று இடத்துல போய் ஆட்சி ஆகிறாரு, ரெண்டாவது அசுப கிரகம் மறையுது யோகம் தான். உங்கள் ராசிநாதராகவே இருந்தாலும் அவர் கொஞ்சம் மறையுது உங்களுக்கு யோகமாக நன்மைகளாக இருக்கும். ஸோ இந்த வருஷம் ஃபுல்லாகவே அதுக்கப்புறம் ஈஸியாக ஓடி வந்துடும். ஏன்னா குரு பார்வை ஃபுல்லாகவே இருக்குது இந்த வருஷம் ஃபுல்லாகவே. அப்புறம் குருமங்கள யோகமாக அமையும். குரு அதாவது உங்கள் ராசிநாதர் போய் உங்கள் ரா குரு கூட இணையும் போது ஸோ இதுவே ஒரு எட்டு மாதம் மேலே இழுத்துட்டு போயிடும் இந்த வருஷத்தில். சரிங்களா? ஸோ உங்கள் ராசிநாதர் வந்து கடக வீடு வர வரைக்கும் இந்த வருஷம் ஓடிட்டுருக்கும்னு வைங்களேன். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குமே. அதுக்கு அடுத்து ஒரு இடையில வந்து சனி கூட சேரும்போது ராகு கூட சேரும்போது சின்ன ஸ்ட்ரகிள் ஆகும், கொஞ்சம் டவுனில் போவீங்க. அதுக்கப்புறம் திருப்பி பிக்கப் ஆகிடுவீங்க கட கட கடன்னு. அதுக்கடுத்து குரு கூட இணையும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க ஆரம்பிச்சிடும், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஓப்பனிங்கில் இருக்க ஒரு மூணு மாதம் உங்களுக்கு நல்ல அற்புதமான மாதங்களாக இருக்குது. நீங்கள் அதெல்லாம் நல்லா யூஸ் பண்ணி வாழ்க்கையில் ஜெயிக்க பாருங்கள். அதே நேரத்தில் விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா சனி கூட சேரும்போது நான் மாத பலன் வந்து தமிழ் மாத பலன் நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன் ஒவ்வொரு மாதமும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ உங்கள் ராசினார் செட்டில் பண்ணுவார், உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் செட்டில் ஆகாமல் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேனே, மாத மாத பலன் நான் சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன். நீங்கள் அதை நான் சொல்லும்போது நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்குண்டான முயற்சிகளை எடுத்து என்ன பரிகாரம் பண்ணால் நம்ம வாழ்க்கை சக்ஸஸ் ஆகுமோ அந்த மாதிரியான பரிகாரம் பண்ணி நீங்கள் ஜெயிக்க பார்த்துருங்க. சரிங்களா? எனக்கு நான் ஜாதகம் பார்க்குறதே வந்து நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்காக தான் நம்ம ஜாதகம் பார்க்குறதே. தோக்கக்காகனா நீங்கள் இவ்வளோ நேரம் டைம் வேஸ்ட் பண்ணி நானும் சொல்லணும் அவசியம் இல்லை, நீங்களும் கேட்கணும் கட்டாயம் கிடையாது. சரிங்களா? ஒரு வா நம்ம முன்னோர்கள் வந்து அற் மிகவும் அற்புதமான பன்னெண்டு ராசியை கண்டுபிடிச்சி ஒம்பது நவ கோள்களையும் கண்டுபிடிச்சி ஒம்பது கோள்கள் அப்படின்னு சொல்லி அதுக்கு கண்டுபிடிச்சி இருபத்தி ஏழு நட்சத்திரம்னு கண்டுபிடிச்சி நூற்றி எட்டு பாதங்கள், அதுக்குள்ளேயும் நூற்றி எட்டு பாதங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. சும்மா வெறுமனையாக விட்டுட்டு போயிடலாமே. அது அப்போ அத்தனை பாதங்களையும் கண்டுபிடிச்சி ஒவ்வொரு கட்டமும் முப்பது டிகிரிங்கிற மாதிரி கொண்டு வந்து முந்நூற்றி அறுபது டிகிரின்னு சொல்லி, ஸோ வாழ்க்கையில் வந்து அவ்வளோ அற்புதங்கள். அதாவது முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு நாட்கள் எப்படி கணக்கு வருதோ அதே மாதிரி முந்நூற்றி அறுபது டிகிரி ஒவ்வொரு கட்டத்துக்குள்ளேயும்.
ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு ராசிக்கு கொடுத்து அது ஒரு வகையில் மேன்மைப்படுத்தி அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்து, ஸோ இப்படி பல வகையில் உங்களை வந்து ஒரு பெரிய பொருளை ஒரு நமக்கு வந்து மிக அற்புதமான அமைப்பை கொடுத்துட்டு போயிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அதை நம்ம தான் வந்து புரிஞ்சு அதில் எது நன்மைகள் எது தீமைகள், ஏன்னா இவ்வளோ தூரம் கொடுத்தவங்க எதுக்கு பரிகாரம்னு ஒன்று சேர்த்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சி உனக்கு நெகட்டிவான காலங்கள் வருதா, நீ அந்த டைமில் இந்த மாதிரி பரிகாரம் பண்ணி நீ முடிஞ்ச வரைக்கும் உன்னை பாதுகாத்துக்கோ. பரிகாரம் பண்ணும்போது வந்து பெருசாக நம்ம லைஃப் மாற்ற போகிறது கிடையாது. நான் எப்பவுமே அதை சொல்லுவேனே, நம்ம முள் மேலே நடந்துட்டு இருக்கோம்னா ஒரு செருப்பு போட்டு நடக்கிறோம், அவ்வளோதான். அந்த அந்த லெவலுக்கு தான் பரிகாரம் இருக்கும். ஆனால் நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு போயிடலாம், கொஞ்சம் வலி கம்மியாக. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ குடை மழையில் நனைஞ்சிட்டு போகிறோம், ஒரு குடை பிடிக்க மாதிரி தான் தண்ணி நம்ம மேலே தெறிக்கும், லைட் லைட்டாக தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் குடையை வச்சு பாதுகாப்பாக போகிற மாதிரி தான். சரிங்களா? உடனே ஸ்பீடாக நம்ம வந்து பரிகாரம் பண்ணோடனே டாப் கீரை போட்டு நம்ம போயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா இங்கே இங்கே கெட்டதையும் நல்லதையும் சொல்லிக் கொடுக்குறது தான் நம்ம அந்த அந்த அதை அதோட அனுபவத்தை கற்றுக்கிறது தான் நம்ம பிறவியே பிறக்கிறோமே. இந்த பூமியில் அண்ணன் தம்பியா அப்பா அம்மா அந்த குழந்தைகள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கி கொடுக்குறதே இந்த கிரகங்கள் தான். நமக்கு இன்பத்தையும் கொடுக்குறது கிரகம் தான், துன்பத்தை கொடுக்குறதும் கிரகங்கள் தான். ஸோ நம்ம முன்னோர்கள் அவ்வளோ அழகாக அந்த கிரகத்தை வந்து படித்து வச்சு இத்தனை கிரகங்கள் வந்து இந்த மாதிரி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி அந்த கிரகத்தை பிடிச்சி உனக்கு வந்து குழந்தைங்க சரியில்லையா குருவை பிடி, உனக்கு அப்பா சரியில்லையா சூரியனை பிடி, உனக்கு அம்மா சரியில்லையா சந்திரனை பிடி, உன் சகோதரன் சரியில்லையா செவ்வாயை பிடி, இப்படி வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு உறவு முறைகள். உங்கள் தாய்மாமா சரியில்லையா புதன் கிரகத்தை பிடி, உன் மனைவி சரியில்லையா சுக்கிரனை பிடி, புரியுதுங்களா? இப்படி வந்து இந்த உறவு முறைகளை அழகாக ஒவ்வொரு கிரகத்தையும் கொடுத்து அந்த ஒவ்வொரு கிரகத்துடைய பரிகாரங்களையும் நமக்கு சொல்லி கொடுத்து போயிருக்காங்க. நம்மளுடைய அறியாமையினால் நம்ம வந்து ஒன்றும் அதை முழுமையாக கற்றுக்கிட முடியல, இதுதான் உண்மை. ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அறியாமை தான் நம்மளை வந்து இந்த லெவலுக்கு நம்ம யோசிக்க வைக்கிறது, இந்த இந்த லெவலுக்கு வந்து நம்மளை வந்து மன வேதனையை அடைய வைக்கிறது. இந்த வேதனைக்கெல்லாம் தீர்வு தான் இந்த கிரக நிலைகள். உனக்கு நேரங்கள் காலங்கள் சரியாக இருக்கா, நீ வந்து அடித்து தும்சம் பண்ணி ஓடிக்கிட்டே இரு. உனக்கு நேர காலம் சரியில்லையா, கொஞ்சம் சுமாராக பரிகாரங்கள் பண்ணி நீ ஜெயிக்க பாரு, கொஞ்சம் நிதானமாக ஓடு, பரிகாரங்கள் பண்ணு. அந்த பரிகாரம் உனக்கு வழி விட்டுச்சுன்னா தானாக போ. பரிகாரம் வழி விடலையா கொஞ்ச நாளைக்கு ஒன்றும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உன்னுடைய இறைவன்கிட்ட மண்டிடு. இதுதான் நீங்கள் இறைவனா இறைவன் சொல்லி இங்கே வந்து ஒவ்வொரு சிவனோ பெருமாள் கடவுள் அப்படின்னு ஒவ்வொரு பேர் வச்சு நம்ம முன்னோர்கள் தான் வச்சுருக்காங்களே. ஒவ்வொரு கிரகத்தை கொடுத்து சிவன்னா சூரியன் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க, புதன் கிரகமாக பெருமாள்னு சொல்லி வைக்கிறாங்க, சுக்கரனா லட்சுமி தார தாயார், சந்திரனா பார்வதி அம்மன், இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை கொடுத்து வச்சுருக்காங்களே. இதுதான் உண்மை. சரிங்களா? ராகு பகவானா நீங்கள் வந்து என்ன லக்கணத்தில் பிறக்கீங்க, நீங்கள் வந்து குருவுடைய லக்கணத்தை பிறக்கீங்களா இல்லை சுக்கிரனுடைய லக்கணத்தை பிறக்கிறீங்களா, அதை வச்சு ராகு நீங்கள் வந்து கணி கணக்கிடலாம். நீங்கள் குரு லக்கணமாக நீங்கள் வந்து காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள். இது ராகுனா சிவன் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். இல்லை நீங்கள் சுக்கிரன் அணியில் பிறந்தீங்களா நீங்கள் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். இதுதான் வந்து இதோடைய அமைப்பு.
இல்லை உங்களுக்கு கேது யார் பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் கழுத்தில் இருக்குல்ல பாம்பு, ஸோ ஞானக்காரகன் கேது. சிவன் கழுத்தில் உள்ள பாம்பு தான் இந்த கேது பகவான். பெருமாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரங்கராஜ பெருமாள் எதில் படுத்திருக்காரு? பாம்பு மேலே படுத்திருக்காரு, ராகு மேலே படுத்திருக்காரு. ராகு தான் சுகபோகத்துக்கு சொந்தக்காரர். அப்படியே நெளிஞ்சு கொடுத்து சிவ பெருமாள் அழகாக படுத்திருப்பார் ஜம்முன்னு. அவருக்கு கொடை மாதிரி அவருடைய முகத்தை வச்சுட்டு எதுவுமே பா எல்லா வகையிலையும் பாதுகாப்பாக இருக்கும் இந்த ராகு பகவான். அப்போ சுகபோகத்தை கொடுக்கக்கூடியது யார்? இந்த ராகு பகவான். இப்படி அனைத்துமே நம்ம வந்து முன்னோர்கள் வந்து அழகாக வடிவமைச்சு நமக்கு மறைமுகமான நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதாவது பெருமாளுக்கு வந்து ரா வந்து இது பாம்பு மேலே படுத்திருப்பார், அவருக்கு வந்து பெட்டு விரித்து கொடுத்துருக்கு, அதாவது பஞ்சுமெத்தை கொடுத்துருக்கு ராகு. கேது வந்து சிவன் கழுத்துலேயே உட்காந்துருக்கு, ஞானம் ஞானத்தை கொடுக்குது. ஸோ அதுதான் வந்து ராகு கேதுகளுடைய அமைப்பு. சரிங்களா? இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம இந்த மாதிரி உணரணும். நமக்கு நாமளே உணர்ந்து, இதெல்லாம் யாரும் சொல்லலை, நமக்கு உணர்ந்து வச்சு நம்ம சொல்கிறோமே, நம்மளுடைய இயல்பாக நம்ம நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம மைண்டில் வந்து அது ஓடிட்டுருக்கு. ஸோ இதை வச்சு நம்ம உங்களுக்கு வந்து வரக்கூடிய காலகட்டத்திலையும் உங்களுக்கு தெளிவான ஒரு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருச்சிக ராசியை மிகப்பெரிய மேன்மையான ஒரு அமைப்பான இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்மளும் உங்களுக்கு சொல்கிறோம். ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் நிச்சயமாக உண்டு. அவருடைய ஆசீர்வாதம் இங்கே கேட்குற அனைவருக்குமே பாம்பாட்டி சித்தருடைய ஆசீர்வாதம் இருக்குது. நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு பெஸ்ட்டான ஆண்டாக இருக்கும், ரொம்ப அற்புதமான ஆண்டாக இருக்கும். இந்த வருஷம் சனி பயிற்சி கிடையாது, ராகு இது பயிற்சி கிடையாது, குரு பயிற்சி மட்டும்தான். அந்த குரு பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு முற்பாதி வந்து கொஞ்சம் சுமாராகவும், பிற்பாதி குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் ஒன்றும் கொஞ்சம் டாப் மோஸ்டில் உங்களை தூக்கிட்டு வரும். உங்கள் வாழ்க்கை இம்ப்ரூவ்மெண்ட்டான அமையதுக்கு உண்டான எல்லா வாய்ப்புகளும் இந்த வருஷம் இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? உங்கள் போன வருஷத்தை விட இந்த வருஷம் உங்களுக்கு மிகவும் மேன்மையான அமைப்பில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. உங்கள் மார்க்குன்னு போட்டால் நூறு மார்க்கு கம்பல்சரி போடணும், நூறு மார்க் இருக்குது. ஜெயிக்க பாருங்கள். இடையில ரெண்டே மாதம் தான் சனி கூடயும் ராகு கூடயும் சேர செவ்வாய் சேரும்போது மட்டும்தான் உங்களுக்கு மைனஸாக இருக்கும். மற்ற டைமு அது அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கும். சரிங்களா? நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும். வணக்கம்.